விநாயக பெருமானே, மூல பொருளோனே, முந்தி முந்தி விநாயகனே.
மகேந்திரா வாங்க. என்ன செருப்புகள்
அப்படியே போச்சா? அம்மன் கோயில் திருவிழா முன்னிட்டு இந்த மாதிரி நாங்கள் குற்றாலத்தில் போய் தீர்த்தெடுக்க போய்கிட்டு இருக்கோம். ஐந்தருவி தானே மாமா? மெயின் பால்ஸுக்கு போறோம். மெயின் பால்ஸுக்கு போய் ஸ்ரீ வடகாசி அம்மன் கோயில் முன்னிட்டு அங்க தீர்த்தெடுக்கிறதுக்காண்டி கிளம்பியிருக்கோம். வாங்க கிளம்புவோம்.
ராக்காச்சி சீலக்காரி பெத்தனா மூலக்கர பாண்டி அங்காளம்மா செங்காளம்மா.
நாட்டாம பாத்துட்டீங்களா?
யாரோட
வரி கொடுக்கணும், வேற ஆள கொடுக்கணும், பிரச்சனை மட்டும் வேற பண்ணணும். நானா?
தங்க முகம் பார்த்தாலே அங்கம் சிலுக்கும் அம்மா, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா.
போலாம் போலாம். வாங்க. எல்லாரும் எதுக்கு விரதம் இருக்கான்னு கேட்டுக்கிடுவோம். எப்படி விரதம் இருந்தான்னு கேட்டுக்கிடுவோம். முதல்ல நம்ம இடைஞ்சல் கேமராமேனை கேட்டுக்கிடுவோம். நீங்க எப்படி விரதம் இருந்தீங்க சொல்லுங்க. ஆ, தெரிஞ்சு என்னெல்லாம் சாப்பிட்டீங்க, தெரியாம என்னெல்லாம் சாப்பிட்டீங்க? அப்படி பார்க்க கூடாது, பார்த்து சொல்லுங்க.
ஒரு ஜன் தத்துவம் என்ன சொல்லுகிறது என்றால், மோதிரம் போடாத விரலும் இடிபடாத உரலும் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன?
இவர்தான் மத்தான். நீங்க என்னெல்லாம் மச்சான் விரதம் இருந்தீங்க? எப்படி இருந்தீங்க விரதம்?
மூணு டைம் மட்டும் சாப்பிட்டேன்.
மூணு டைம் மட்டும் சாப்பிட்டீங்களா? அதுக்கு பேர் விரதம் மச்சா. காப்பு கட்டலனா வெறும் சோறு மட்டும் தான் கொடுப்பாங்கட்டு காப்பு கட்டினா இட்லி தோசை கிடைக்கும் கட்டியாச்சோ?
சாப்பாடு நல்லா கிடைக்கும். சாப்பாடு
சாப்பாடு நல்லா கிடைக்குங்களா?
குழம்பு குழம்பு ரச ரசம் மோர் மோர்னு சாப்பிட போறேன். அப்படித்தானே சாப்பிடணும்.
சரிங்களா? ஏ உன் மாப்பிள்ளை எதுக்கு காப்பு கட்டிக்கிறாங்களே?
என்ன என்னைய தேடுறாங்க?
மாப்பிள்ளை வாங்க. நீங்க எப்படி அடுத்த வருஷம் எப்படி ஜோடியா வந்துடலாமா கோயிலுக்கு? அதுதானே காப்பு கட்டிருக்கீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ ரைட், ஓகே. வாழ்த்துக்கள் ஆ வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஆமா சொல்லுங்க.
எப்படி அவரு
எத்தனை வருஷம் நீங்க காப்பு கட்டிருக்கீங்க? கட்டுறீங்க?
நாய்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும்.
இதான் முதல் வருஷம்.
எப்படி இந்த வருஷம் முடி முளைச்சிருந்தா தானே காப்பு கட்டிருக்கீங்க?
அதுக்கு
வருஷத்துக்கு ஒருக்கா குளிக்கலாம்னு சொல்லி குற்றாலம் போறதுக்காண்டி காப்பு கட்டிருக்கா அவ்வளோ.
என்னடா சித்தப்பு போத்தப்பு?
ஆ ரைட்.
எல்லாத்தையும் டீ எல்லாமே வாங்கி தருவாங்க.
ஆமா ஆமா, கனகராஜன் சொல்லிட்டாவ எல்லாத்துக்கும் டீ எல்லாம் செல்வராஜ் வாங்கி தருவாங்களாம்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
அப்புறம் சிவராமன்,
என்ன
காப்பெல்லாம் கட்டிருக்கிய?
ஆமா.
எப்படி விரதம் இருந்த? உனக்கு உண்மையை சொல்லணும், என்னெல்லாம் சாப்பிட்ட என்னெல்லாம் சாப்பிடல, விரதம் எப்படி இருந்த? மதியம் சாப்பிடாம விரதம் இருந்தியா அப்படி?
ஆமா.
உண்மையிலேயா? பிராமிசா?
பிராமிசா.
கடைசியா மூணு நாலு மணி சாப்பிட்டுட்டான்.
அப்படியா?
ஆமா, நேத்து நேத்து சாப்பிட்டாச்சுல.
சாப்பிட்டேன்.
நல்லா உங்க ஐயா உனா காப்பு கட்டி விட்டுட்டு அவர் இட்லி தோசை சாப்பிடறதுக்கு ரெடி பண்ணிட்டாருல.
சின்ன பையங்களா இருக்காங்கன்ட்டு உள்ள போய் உட்காருங்கடா, கீழே விழுந்துருன்னு சொன்னோம். அவங்க ஒரே வாரத்தில் அடிச்சாங்க, நீங்களாம் நைன்டி கிட்ஸ் தானே, இந்த வருஷம் மட்டும் இல்லை வருஷம் வருஷம் வேன் பிடிச்சா முன்னாடி சீட்டு எல்லாருமே சின்ன பையங்களுக்கு கொடுக்கணும்னு வேண்டு வேண்டுதல் வச்சிருக்காங்க, வேண்டுகோள் வச்சிருக்காங்க.
அடிச்சாங்க. வேண்டுதல் வேண்டுகோள் வச்சிருக்காங்க, வேண்டுதல் அதான்.
அதனால அவங்க வேண்டுகோள் நிறைவேற்றப்படும். அடுத்த வருஷம் கண்டிப்பா கபடியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவீங்க. Thank you சொல்லு, சேனலை பார்த்து டாட்டா சொல்லு. ஆ ரைட் ஓகே. மாரிக்குமார் மாரிக்குமாரை காட்டுங்க.
இவன் ஐஸ் வந்து பையனாச்சு, எங்க வந்தான்?
இவர்தான் நம்ம டிரைவர்.
என்னது டிரைவர்?
காக்கி சட்டை ஓடனா டிரைவர் நினைக்க வேண்டாம். அவர் எப்பவுமே நாங்க நாங்க கூட கேட்டோம் வேணாம் என்கிட்ட கொடுங்கன்னு. இல்ல நானே பாத்துக்கிறேன், அவங்கள நம்பி கொடுக்க முடியாதுட்டாப்ல.
அவர் வேற இருக்காரு பூசாரி. கமாண்ட்ல ஊரா பூசாரி பூசாரி வந்தாங்க. சித்தப்பா, நம்ம சித்தப்பா தான் பேஸ்புக்ல பெரிய செலிபிரிட்டி,
நான் இன்ஃபுளுசர்,
பெரிய இன்ஃபுளுசர் அவரு. அவரை கமெண்ட்ல ஒருத்தன் கழுவி கழுவி ஊத்திருக்கான், அதான் பெருமையா சொல்லிட்டு இருக்காரு சித்தப்பா.
ஒருத்தன் சொல்லுனா எல்லாத்தையும் நீங்க தடத்துக்கிட மாட்டியா? நீங்க ஆம்பளை.
போன வருஷம் வேற இருந்தார், ஆர் ஒன் ஃபைவ் வாங்கணும்னு வாங்கிட்டாரு. இந்த வருஷம் வந்து காரு கார் வாங்க பிளான் போட்டிருக்காரு.
கல்யாணம் முடிக்க
இல்ல இல்ல கார் வாங்கிட்டு தான் கல்யாணம் முடிக்கும். வயசு இருக்கு இன்னும் அவங்களுக்கு.
இல்ல இல்ல
கல்யாணம் முடிச்சா கார் வாங்க முடியாத.
ஐயோ இடைஞ்சல பார்த்துருக்கோம் ஐயா. இந்த சந்தோஷமான இடைஞ்சல பார்த்து வயிறு வலிக்க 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 சிரிச்சிருக்கோம் ஐயா நாங்க.
இது நம்ம லிஸ்ட்ல இல்லையா?
நீங்க எல்லாருமே பாருங்க இந்த இடைஞ்சல, சந்தோஷ இடைஞ்சலு. ஊருக்குள்ள எத்தனையோ இடைஞ்சல்கள் எங்க
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
இந்த இடைஞ்சலு அப்பாடே தவிச்சு போகும் சிரிச்சோம்னா.
நூறாண்டு காலம் வாழ்க.
வாங்க. ஆ வாங்க, டீ வாங்கி கொடுக்க முன்னாடி வாங்க. இதை தான் பெரிய நிலக்கிழார். ஏந்தலூர்ல நாலு ஏக்கர் இருக்கு, கலங்கல்ல ஒரு பதினஞ்சு ஏக்கர் இருக்கு.
ஆக மொத்தம் மூணு ஏக்கர்.
ஆக மொத்தம் பத்தொன்பது ஏக்கரு.
தனியா தெரியுறவர் தான் தலைவர். தனியா போய் நிக்கிறதுல சின்ன குடம் மட்டும் வந்தாச்சா ஒரு பதினெட்டு லிட்டர் எட்டு வேண்டியனா கடுமையான விரதம் இருந்திருக்கிய.
இல்லை உங்க உங்களை நம்ப முடியாதுங்க. பிள்ளையார்ல நேராக வடாசிங்கல் பேர்ல எனக்கு நான் வரி கொடுத்த வீட்டுல எல்லாம் தண்ணி வாங்க சொல்லி எனக்கு தெரியாதுல்ல. என்ன சித்தப்பா குத்தால வந்துருச்சு நினைச்சிட்டு கொடை தூக்கிட்டு இறங்கிட்டாவ. குத்தால வரல சொரண வந்துன்னு சொல்லுங்க எல்லாரும் உங்களுக்கு. சரி, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏன் ஒரு லிட்டரு ஒரு லிட்டரு ஒரு லிட்டரு
இது ஊர் ஊர் சுத்த தான் போகுது. தோட்டம்
ஊர் சுத்தம் தான் போகுது.
சின்னதா இருக்கா?
என்னவா அது செம்பு மாதிரி இருக்கு.
ஊர் சுத்தம்
குடம் கொண்டு வரச்சுடா.
ஊரு சுத்தனா எதை நினைக்காத, தெரு ஃபுல்லா சுத்த போகுது. குடம் சிறுசா இருக்கு.
தெரு ஃபுல்லா குடம் திருசா இருக்கு, தெரு ஃபுல்லா அது தீர்த்தம் சுத்த போகுது.
குடம் சிரிச்சா இருக்கு.
நேத்து வந்துச்சுல. ஆமா போ.
Right okay.
இருபது லிட்டர் கூட வச்சு
வாங்கி கொடுப்பாங்களா இல்லையா? குடத்துல குடத்துல போடுறதுக்காண்டி எலுமிச்சம்பழம் பிறக்க வந்திருக்கிறோம். துண்டு காட்டுல வேலை வாக்க மாதிரி இருக்கு.
தட்டு கொடுங்கண்ணே. இருக்காங்க தந்தம்லா.
இந்தா இருக்கு, இந்தா தட்டு இந்தா இருக்கு. வாங்க வாங்க வாங்க.
மட்டன் குஸ்காவா?
சாமிக்கு மஞ்சள் துண்டு வாங்க வந்திருக்கோம்.
சின்ன துண்டு நம்ம சாமிக்கு வாங்குவோம், இந்த குடத்துல கட்டுற மாதிரி.
சாப்பிடுங்க. குடத்து கட்டுற
குடத்துல கட்டுற மாதிரி இந்த மாதிரி சின்ன துணியா இருந்தா அண்ணா அசஞ்சாதான் எல்லாமே அசையும், பாத்துக்கோங்க. இந்த விட்ட ஏழு செட்டு வேட்டி அண்ணன் கடையெல்லாம் எடுத்தோம், வேற இடத்துல கிடைக்கல. நிஜமா தான், பொய் சொல்லல, எடுத்துட்டோம். இது இடைஞ்சல்கள்.
இடைஞ்சல்களின் சேனல் பேரு.
சேனல் பேர் இடைஞ்சல்கள் தான். இருக்கணும்ல. எடுத்தாச்சு. டாட்டா. யார் வேற யாரும் துண்டு வாங்கணுமா?
இந்த குடத்துல கட்டுறது தமிழ மேல.
ஆ சரி. சேர காணும். சரி, டீ குடிச்சு வந்துடும். சரி, நான் டீ குடிச்சு அங்க வரேன். ஆ சரி. நல்ல வேலை, ஆளை காணும். ஒரு டீ மிச்சம். அண்ணா ஒரு டீ.
ஒரு தோசைக்கா.
ரோஹி இப்படி ஒத்தையாக விட்டுட்டு இருந்தீங்க, எப்படிலாம் உனக்கு மனசு வருது?
என்ன இலைய போடுங்க.
நான் போறேன் சட்டாங்க, போறேன் போறேன்.
மச்சான்.
ம் இது எல்லாரும் டீ எல்லாம் வாங்கியாச்சு. கம்பெனியில் கூட கிளைம் பண்ணிட வேண்டியதான்.
இது என்ன வழக்கம்?
இது யாரா குடிப்பா? யாரு
நான் குடிப்பேன். விரதம் இருக்காது, வெக்கமெல்லாம் கேட்கலாமா? இதுதான் பிரச்சனை இல்ல. இது விரதமாக்கும்.
இல்ல நாலு இட்லி சாப்பிட்டுருக்கேன்.
இந்த டீம் எல்லாம் வந்து இட்லி சாப்பிட காண்டி காப்பு டீம்.
ஓடணும்டா, ஒட்டணும்டா.
ஒட்டுனா ஒட்டுனா
சொல்லி பேர வாங்கிங்க.
தல தல இங்க பாருங்க. இது அந்த கரெக்டா அந்த டார்கெட்ல ஒட்டிட்டோம்னா நமக்கு ஒரு பேனா கொடுப்பாங்க. வாங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க. அங்க ஒரு பேனா வாங்கியாச்சு. ஒட்டியாச்சு. நான் ஒட்டிட்டு பேனா வாங்க போறேன். பேனா
எண்பது.
வீடியோ ரெக்கார்டிங் இருக்கு.
மச்சான், நான் ரெடி ஆயிட்டேன்.
All the best, all the best. Thanks. ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க.
என் குறிய பத்தி தான் உனக்கு தெரியுமே.
யார் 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 யார்? விக்னேஷ் வாங்க. அந்த அந்த விக்னேஷ் கழனி கழனி வாங்க வாங்க.
ஏமாத்தி விட்டாங்க பெரியப்பா. பால் டீன்னு சொல்லி கடுட்டியை வாங்கி கொடுத்து ஏமாத்திட்டாங்க.
சாமி சீக்கிரம் இருங்க. நாட்டா வடை உண்டு சொல்லிருக்கு. மாவு தான் ஆடிட்டு இருக்காங்க.
குளிக்க போறேன்.
ஒரு வழியா குத்தாலத்துக்கு வந்தாச்சு. சொந்தக்காரங்களா நிற்காங்களா?
ஒரு வழியா ஒரு வழியா குத்தாலத்துக்கு வந்தாச்சு. மச்சான் சொந்தக்காரங்களை மீட் பண்ணிட்டு போய் அருவியில் ஒரு அருமையான குளியல போடுவோம்.
ஆ எல்லாத்தையும் கோயில் கூட கூப்பிட்டு போனால் தான் வந்திருக்கோம். நேரில் கூப்பிட்டா தான் வருவோம்னு இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், வாழ போ
எல்லாம் எல்லாம் ஒன்றை மாதிரி தானே இருக்கும். வானரம்
வானரமா. ஆ வந்தாலே அந்த தண்ணி ஸ்மெல்லு, பச்சி சுடுறது, பச்சி ஸ்மெல் மட்டும் தான் இருக்குது, டேஸ்ட் இல்லை.
அந்த இயற்கை. நான் ஏதோ இயற்கையை சொல்லுவேன் மாத்த மச்சான்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
Hey, what a beauty. ஆ
இதான் சொன்ன மச்சான்,
நேரில் பார்த்துருக்கியா புளிய?
நான் புலிக்கு பிறந்தவன் இல்லடா, வைராக்கியத்துக்கு பிறந்தவனா.
இல்லை இல்லை இல்லை, உன்னைய பயம் காட்ட போறேன். இல்லை இல்லை, உன்னைய பயம் காட்ட போறேன். இப்போ தான் பயமா இருக்குமே. வாங்க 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 வாங்க.
தெரியும் எனக்கு வெள்ளவங்களம்.
ஏய் இவன் அமுதாரம் இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க. வா வெளில வா. குத்தாலம் தான் தென்காசிக்கு அடையாளம். ஆனால் குத்தாலத்துக்கு அதான் அடையாளம்
இப்போதைக்கு இப்பதான் வச்சிருக்கேன்.
இப்போதைக்கு. ஆ குத்தாலம் வந்து அருவிக்கிட்ட போட்டோ எடுக்காங்களா, அதுக்கிட்ட நல்லா போட்டோ எடுக்காங்க.
ஆமா, I love Kuthalam.
ஆ ஆமாம், ஃபுல் ஃபோக்கஸ் அங்கே தான் இருக்கு.
மச்சான்.
ஆ
இந்த அருவிக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு, என்ன தெரியுமா?
அது என்ன?
மற்ற இடத்துலலாம் குடத்துல தண்ணியை தீர்த்த குடத்துல தண்ணியை பிடிச்சா தான் அதை தீர்த்தம்பாங்க.
ஆ
இது வர்றதே தீர்த்தமா தான் வரும்.
போடு.
மூலிகை தண்ணி. நம்ம குத்தா நம்ம தான் குத்தாலத்துக்கு ப்ரமோட்டு.
இல்லை ஒத்தையில இங்கயா உன் கட்டை வேகுமா?
நான் வேண்டாம்,
வாங்க, உனக்கும் பிடிக்குமா? தான்மா உங்களுக்கு தான் கேட்டேன்.
வாய் பிஸியா இருக்கும்போது நான் பேச மாட்டேன்.
போம்மா குளிக்க போவோம். ஆ.